புரட்சி தலைவர் முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற பின் ஒரு நாள் பெரியவர் சக்கரபாணி வீட்டில் மதிய உணவுக்காக வந்திருந்தார். அங்கே தன் மனைவி ஜானகி குடும்பத்தினரையும் வரச் செய்திருந்தார். எல்லோரும் சாப்பிட்டு முடித்ததும் ஒன்றாக கூடி அமர்ந்தனர். அப்போதுதான் அவர் அந்த முக்கியமான விஷயத்தை எல்லோர் முன்பும் பகிரங்கமாக அழுத்தம் திருத்தமாக சொன்னார். நான் இப்போ முதலமைச்சர் ஆகிவிட்டேன். எனக்கு நிறைய பொறுப்புகளும் நான் செய்ய வேண்டிய கடமைகளும் நிறையவே இருக்கு. அதிலே நான் சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு சேவை செய்யணும். அதுக்காகத்தான் மக்கள் என்னை நம்பி முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்திருக்காங்க. இந்த சமயத்திலே என் அண்ணன் குடும்பத்தாரோ என் மனைவி குடும்பத்தாரோ அரசாங்க பணியிலோ அரசியல் பணியிலோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஈடுபடக்கூடாது. அது எனக்கு பிடிக்காது. அப்படி மீறி யாராவது நடக்க முயற்சி செய்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன். இதை நான் அன்பாகவும் சொல்றேன், அதே சமயம் கடுமையான எச்சரிக்கையாகவும் சொல்றேன். பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கங்க என்று ஒரு சின்ன பிரசங்கமே செய்துவிட்டார். அவர் சொன்ன சொல்லை கடைசி வரை அவரது குடும்பத்தினர் வேதவாக்காகத்தான் கடைபிடித்து வந்தார்கள். அது அவர் மீது குடும்பத்தினர் வைத்திருந்த மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சான்று. தலைவர் உடல்நலம் குன்றி அமெரிக்கா சென்று திரும்பிய பின்பும் இந்த நிலையில் பெரிதாக மாற்றம் ஏதும் இல்லை என்றாலும் ஒரு சில விதிமீறல்கள் நடந்ததை மறுப்பதில்லை. தலைவர் இறந்த பின்பு ஜானகி அம்மையார் நேரடியாகவே அரசியலில் ஈடுபட்டதும் முதல்வர் பதவி வகித்ததும் சிலரது தூண்டுதல் காரணமே தவிர அவருக்கு அரசியல் ஆர்வம் இருந்ததில்லை. தலைவர் தன் மூச்சாக நினைத்தது கழகத் தொண்டர்களைத்தான், தன் மீது அன்பு வைத்திருந்த ரசிகர்களைத்தான். முதல்வராக்குவதற்கு முன்பு சரி, முதல்வரான பின்பும் சரி, ரசிகர்களையும் தொண்டர்களையும் அவர் மதித்தது போல் எந்த நடிகரும் எந்த முதல்வரும் மதித்ததில்லை என்கிறார் முத்து அவர்கள். பக்தி இலக்கியங்கள் காட்டும் காட்சிகளில் அடியாருக்கு அடியார் இறைவன் என்ற நிலையை எத்தனை எத்தனையோ நிகழ்வுகளில் தலைவரும் நிகழ்த்தி காட்டி நிரூபித்திருக்கிறார். மக்கள் திலகம் கட்சி துவங்கியிருந்த நேரத்தில் அவருக்கு அரசியல் எதிரிகளால் ஏராளமான தொல்லைகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக முளைத்து கொண்டிருந்தன. அதில் ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். ஒரு சமயம் எம்ஜிஆர் மன்ற பிரமுகராக சைதாப்பேட்டை சீனிவாசன் என்பவர் மேல் கொலைப்பழி விழுந்துவிட்டது. திட்டமிட்டு அவர் மீது சுமத்தப்பட்ட அபாண்ட பழியை நீக்கி அவரை காப்பாற்ற வேண்டும் என பெரிதும் அக்கறை எடுத்துக்கொண்ட எம்ஜிஆர் தன் அன்புக்குரிய வழக்கறிஞரான இளைஞர் கற்பக விநாயகத்திடம் அப்பொறுப்பை ஒப்படைத்தார்.
கற்பக விநாயகம் கடுமையாக போராடி நீதியை நிலைநிறுத்தி சீனிவாசனுக்கு விடுதலை பெற்று தந்தார். ஏற்கனவே கற்பக விநாயகத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார் எம்ஜிஆர். காரணம், எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கியிருந்த சமயம் கற்பக விநாயகர் தன் வழக்கறிஞர் நண்பர்களுடன் சாலையில் அமர்ந்து உண்ணாவிரத போராட்டம் செய்து போராடி எம்ஜிஆருக்காக சிறை சென்றவர். புரட்சித் தலைவர் முதல்வராக இருந்தபோது தேவகோட்டை சென்றார். அங்கே கற்பக விநாயகம் வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடாகி இருந்தது. உடன் சென்ற எஸ்.டி. சோமசுந்தரம் தலைவரை கற்பக விநாயகம் வீட்டில் சாப்பிடாமல் தனக்கு வேண்டிய ஒருவரது வீட்டில் சாப்பிடும்படி செய்ய வேண்டும் என்ற திட்டத்துடன் வழியில் நிகழ்ச்சிகளை அவசரம் அவசரமாக வேகம் காட்டி முடித்துக்கொண்டு மதியத்துக்கு முன்பாகவே எங்கள் எல்லோரையும் கற்பக விநாயகம் வீட்டுக்கு கொண்டு போய்விட்டார். எஸ்டிஎஸ் அவ்வப்போது எம்ஜிஆரிடம் முரண்பட்டுக் கொள்வார். தனது சீனியாரிட்டி காரணமாக அவர் அவ்விதம் செயல்படுவார். அதை எம்ஜிஆர் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. எஸ்டிஎஸ் திட்டத்தால் கற்பக விநாயகம் வீட்டில் விருந்துக்கு முன்பாக வந்துவிட்டதையும் அங்கே விருந்துக்கு தாமதமாகும் சூழல் இருப்பதையும் உணர்ந்து கொண்டார் தலைவர். எஸ்டிஎஸ் அடுத்த இடத்துக்கு செல்வோம், இங்கே நேரம் வீணாக வேண்டாம், வாங்க, நான் மாற்று ஏற்பாடு செய்துவிட்டேன் என எங்களை துரிதப்படுத்தினார். ஆனால் எம்ஜிஆர் அங்கிருந்து புறப்படவில்லை. கற்பகத்தை அழைத்து, உன் வீட்டில் சாப்பிடாமல் போய்விட்டால் உனக்கு சங்கடமாகிவிடும், நீ சீக்கிரம் என்ன இருக்கோ அதை போடு, சாப்பிட்டு போறோம் என்றார். வெந்தது பாதி வேகாதது பாதியாக அங்கே எளிமையான உணவை முடித்துக்கொண்டு புறப்பட்டோம். கற்பகத்துக்கு ஏதும் சங்கடம் வரக்கூடாது என்பதில் எம்ஜிஆர் உறுதியாக இருந்தார். எஸ்டிஎஸ் தன் திட்டம் நிறைவேறாத கவலையில் இருந்தார். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி, தமிழுக்கென தனி பல்கலைக்கழகம் அமைந்த நிகழ்ச்சி. தமிழ் தமிழ் என்று மேடைதோறும் முழங்கியவர்கள் செய்யாததை தலைவர் எம்ஜிஆர் செய்து முடித்தார். தமிழை பல்கலைக்கழக அளவில் உயர்த்தி வைத்து சிறப்பு சேர்த்தார். அந்த பல்கலைக்கழகம் மூலம் எண்ணிலடங்கா தமிழ் தொண்டுகள் இன்றும் தமிழின் பெருமையை பறைசாற்றி வருகின்றன. அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முதல் நாள் வருந்தத்தக்கதான ஒரு சம்பவம் நடந்தது. தஞ்சாவூரில் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சாமி கண்ணுவின் இல்ல திருமணத்தில் மதிய விருந்தை முடித்துக்கொண்டு ஒரு கூட்டத்தில் அமர்ந்திருந்தார் தலைவர். மேடையில் அமர்ந்திருந்தவரை நோக்கி ஒருவர் வேகமாக ஓடிவர காவலுக்கு நின்றிருந்த போலீஸ்காரர் அவரை தடுக்க முனைந்தார். தவறுதலாக அவரது கைத்தட்டி ஓடி வந்தவரின் நெற்றியில் பட்டு ரத்தம் வழிந்தது. தலைவர் பார்த்துவிட்டு அவரை தன்னிடம் வரும்படி சைகை செய்தார். வந்தவர் ரத்தம் வழிய நின்றார். தலைவர் பதறிப்போய் சட்டென தன் கைக்குட்டையால் அவரது நெற்றியை பொத்தி வழியும் ரத்தத்தை துடைத்து விட்டார்.
என்னை உனக்கு தெரியும், உன்னை எனக்கு தெரியும், ஆனால் இது போலீஸ்காரருக்கு தெரியுமா? அவர் கடமையில் நீ குறுக்கே வரலாமா என்று செல்லமாய் கடிந்து கொண்டார் தலைவர். அட, அதை விடுங்க தலைவரே, இதெல்லாம் ஒரு காயமா? மதியம் உங்களுக்கு விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறேன், அந்த தகவலை சொல்லத்தான் ஓடி வந்தேன் என்றார் வந்தவர். அவர்தான் எம்ஜிஆர் தஞ்சாவூர் வரும்போதெல்லாம் சுவையான பிரியாணி செய்து தரும் முகைதீன் பாய். தலைவருக்கு அவரது சமையல் மிகவும் பிடிக்கும். சரி, ஆனா நான் இப்போ கல்யாணத்திலே சாப்பிட்டுட்டேன், நீ இரவு விருந்துக்கு ஏற்பாடு செய் என்றார் தலைவர். தஞ்சாவூரில் அடுத்தடுத்த கூட்டங்களை முடித்துக்கொண்டு அரசு விருந்தினர் மாளிகையை வந்தடைந்த போது இரவு 1 மணியை நெருங்கிவிட்டது. இதனிடையே தஞ்சாவூர் கலெக்டர் செல்வம் அவர்கள் இரவு உணவுக்கு ஏற்பாடு செய்வதாக சொன்னார். முகைதீன் கஷ்டப்பட்டு செய்ததை தவிர்க்க கூடாது என்ற எண்ணத்தில் இரவு உணவை தலைவர் மறுத்துவிட்டார். எல்லாம் முடிந்து 1 மணி அளவில் கடும் பசியுடன் முகைதீன் பிரியாணி கொண்டு வா என்றபடி சாப்பாட்டு மேஜைக்கு வந்து ஆவலுடன் அமர்ந்தார். முகைதீனும் பிரியாணியை சூடு செய்து எடுத்து கொண்டு வந்தார். மேஜையில் வைத்து பரிமாற எடுத்த போது பிரியாணி கெட்டுப்போன வாடை அடித்தது. அவ்வளவுதான். அப்படியே மேஜை மீது கை நீட்டி தலை கவிழ்த்து படுத்து விட்டார் தலைவர். பாவம், பசியும் களைப்புமாக இருந்தவருக்கு கெட்டுப்போன பிரியாணி கவலையை தந்தது. முகைதீன் பாய் மிகவும் வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். எம்ஜிஆர் எங்களிடம் சொன்னார், சாயங்காலம் செஞ்ச பிரியாணியை ராத்திரி 1 மணிக்கு மேல் சாப்பிட உட்கார்ந்தா பிரியாணி என்ன செய்யும்? சரி விடுங்க, வேறு ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பாருங்க என்றார். நாங்கள் காரை எடுத்துக்கொண்டு வெளியில் ஓடி வந்து என்ன கிடைக்கிறது என்று தேடினோம். ரோட்டோர கடையை ஒருவன் மூடிக்கொண்டிருந்தான். அவனிடம் போய் ஒரு VIP சாப்பிடணும்பா, கொஞ்சம் நல்லதா ஏதாவது செஞ்சு கொடுப்பா என்று கேட்டுக்கொண்டோம். அவனும் அவசர அவசரமாக இட்லி தோசை ஊற்றி கொடுத்தான். அதை கொண்டு வந்து தலைவருக்கு பரிமாறினோம். அவரோ சங்கடத்துடன் எங்களிடம் மன்னிப்பு கேட்டார். பாவம்பா, நீங்களும் யாரும் எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க, என்னால் உங்களுக்கு வீண் சிரமம் என்றார். எல்லோரும் சாப்பிட்டு முடிந்த பின் விடியற்காலை 4 மணி நெருங்கிவிட்டது. அன்றுதான் தரணி போற்றும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாட்டுக்கே சோறு போடும் நெற்களஞ்சிய பூமி தஞ்சை மண்ணிலே தமிழ்நாட்டு பள்ளி பிள்ளைகளுக்கு சோறு போட்ட ஒரு தலைவன் தன் வயிறு காய்ந்து கிடந்த கொடுமையை என்னவென்று சொல்வது என்று வேதனைப்பட்டார். AL முத்து அவர்கள் வருத்தப்பட்டார். ஆனால் மறுநாள் காலை 8:30 மணிக்கெல்லாம் முகைதீன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை பார்த்தே தீர வேண்டும் என்று வந்துவிட்டார். எம்ஜிஆர் அவர்கள் சரி வர சொல் பார்ப்போம் என்றார். என்ன முகைதீன், நள்ளிரவுதான் சென்றாய், அதற்குள் என்ன மறுபடியும் வந்துவிட்டாய், வேலையை பார்க்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு முகைதீன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் கையை பிடித்து கொண்டு அழைத்து வந்து மேஜை அருகே உட்கார வைத்தார். எம்ஜிஆருக்கோ ஒன்றும் புரியவில்லை.
என்ன, நான் ஒன்று சொல்கிறேன், நீ ஒன்று செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டதற்கு கொஞ்சம் அமைதியாக இருங்கள் என்று கூறி வேகமாக வாழை இலையை எடுத்து மேஜையின் மீது விரித்து தான் கொண்டு வந்திருந்த பிரியாணியையும் அசைவ உணவுகளையும் பரிமாறினார். எம்ஜிஆருக்கு ஒரே ஆச்சரியம். முகைதீன், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நீங்கள் இரவு என்னால் சரியாக உணவு சாப்பிடாமல் இருந்ததை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது என்னுடைய தவறுதான். நீங்கள் வருவதற்கு லேட்டாகிவிட்டதென்றால் நான் வேறு ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். அது என்னுடைய தவறு. அந்த தவறை நான் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் செய்து கொண்டு வந்திருக்கிறேன். தயவு செய்து சாப்பிடுங்கள் என்று எம்ஜிஆரை சாப்பிட வைத்தார். எம்ஜிஆரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு அவரை மிகவும் மனமாற பாராட்டினார். நான் காலையில் எப்பொழுதும் அசைவ உணவு வகைகள் சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்று உனக்காகத்தான் எடுத்துக்கொண்டேன். உன்னுடைய அன்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி என்று கூறினாராம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.